தமிழ்நாட்டில் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், மக்களை தேடி ஆய்வக திட்டம், கலைஞரின் வருமுன் காப்போம் என்று பல்வேறு திட்டங்கள் கடைகோடி மனிதனுக்குமான மருத்துவ சேவை என்கின்ற வகையில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சித்த மருத்துவத்தின் பயனும் பெரிய அளவில் உணரப்பட்டு பொதுமக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த முழுவி மலை கிராமத்தில் இங்கே ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கிறது. தினந்தோறுமான புறநோயாளிகளின் எண்ணிக்கை சராசரியாக தொண்ணூற்றி ஒன்று என்று அறியப்படுகிறது. அதே நேரத்தில் சித்த மருத்துவ பிரிவு ஒன்றும் அந்த மருத்துவமனை வளாகத்தில் இருக்கிறது. அதிலே தினந்தோறுமான புறநோயாளிகள் எண்ணிக்கை அறுபத்தி ரெண்டு பேர் என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. எனவே ஆங்கில மருத்துவத்திற்கு இணையாக மலை கிராமங்களைச் சேர்ந்த பழங்குடியின மக்கள் சித்த மருத்துவத்தையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஏற்காட்டில் இருக்கிற இந்த நாக நாகலூர் ஊராட்சி ஒரு உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சித்த மருத்துவத்தை, இந்திய மருத்துவத்தின் சிறப்புகளை உலகறிய செய்வதற்கு ஏராளமான பணிகளை செய்து வருகிறார்கள். கொரோனா பேரிடர் காலத்தில் பெரிய அளவில் பங்காற்றியது சித்த மருத்துவமனை, சித்த மருத்துவ வளாகங்கள், சித்தமம் சித்த மருத்துவமனை, சித்தா, ஆயுர்வேதம், யோகா, யுனானி, ஹோமியோபதி போன்ற பல்வேறு மருத்துவ முறைகளினால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு ஒரு பத்து மலை கிராமங்கள் அதிகமாக இருக்கிற பகுதிகளில் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு வாகனம், ஒரு சித்த மருத்துவர், ஒரு மருந்தாளுநர், ஒரு பல்நோக்கு பணியாளர் என்று மூன்று பணியாளர்களை கொண்டு வாகனங்கள் இயக்கி வைக்கப்படுகிறது. இந்த வாகனங்களை பொறுத்தவரை இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் காரமடை, திருப்பூர் மாவட்டத்தில் எரிசனம்பட்டி, தருமபுரி மாவட்டத்தில் சித்தேரி, திண்டுக்கல் மாவட்டத்தில் வடக்கவஞ்சி, தேனி மாவட்டத்தில் அகமலை, சேலத்தில் இங்கே நாகலூர் முழுவி, திருநெல்வேலி மாவட்டத்தில் மாஞ்சோலை, திருச்சி மாவட்டத்தில் டாப் செங்காட்டுப்பட்டி, வேலூர் மாவட்டத்தில் ஏலகிரி, விழுப்புரம் மாவட்டத்தில் கரியலூர் ஆகிய பகுதிகளுக்கு இந்த வாகனங்கள் இங்கிருந்து தற்போது இயக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பகுதியிலும் தற்போது மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பேசியதிலிருந்து தெரிந்து கொண்ட ஒரு செய்தி, ஒரு ஒரு பகுதியிலும் ஒரு பத்தாயிரம் பேர் அளவுக்கு இதன் மூலம் பயன்படவிருக்கிறார்கள். எனவே இன்றைய நாளின் மூலம் இந்த பத்து சித்த மருத்துவ நடமாடும் வாகனங்களின் மூலம் ஏறத்தாழ ஒரு லட்சம் பழங்குடியினர் பயன்பெறுகிற வகையில் இந்த திட்டம் இங்கே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் பயன், இந்த திட்டத்தின் சிறப்பு, இந்த திட்டத்தின் வெற்றி, இதை தொடர்ந்து இன்னமும் கூட கூட தேவையான வாகனங்கள் தமிழ்நாடு முழுக்கவும் இதை செயல்படுத்துவதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று இந்த துறை செயல்படுத்தும்.
கிராமம், மலை கிராமங்கள் மட்டும் இல்லாமல் மற்ற கிராமங்களுக்கும் போகிறது.
மற்ற கிராமங்களுக்கும் கடைகோடி மனிதனுக்குமான மருத்துவ சேவை என்பது மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின் மூலம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்ட அந்த திட்டத்தின்படி இதுவரை ஒரு கோடியே எழுபதாயிரம் பயனாளிகள் பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். ரிப்பீட்டட் சர்வீசஸ் என்கின்ற வகையில் ஒரு நான்கு கோடிக்கு மேலானவர்களுக்கு மருந்து பெட்டகம் தரப்பட்டிருக்கிறது. தொற்றா நோய்கள் என்று சொல்லப்படுகிற diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis போன்ற நோய் பாதிப்புகளிலிருந்து இன்றைக்கு ஏராளமான பேர் காக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதனால் எல்லோரையும் அனைத்து தரப்பு மக்களையும் சந்தித்து மருத்துவம் பார்ப்பது என்கின்ற வகையில் இந்த திட்டங்கள் பயன்பாட்டில் இருக்கிறது. இதை பொறுத்தவரை குறிப்பாகவும் சிறப்பாகவும் பழங்குடியினருக்கென்றே பிரத்யேகமாக இந்த வாகனங்கள் பயன்படுத்தப்படவிருக்கிறது.